கர்த்தரும் மீட்பருமாயிருக்கிற இயேசு ராஜாவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இன்றைக்கான தியான வசனம் எபேசியர் 5ஆம் அதிகாரம் 1வது வசனத்தில், ஆதலால் நீங்கள் பிரியமான பிள்ளைகளாகி தேவனை பின்பற்றவர்களாகி இருங்கள் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். Follow God's example or imitate God என்று சொல்லி நம்ம ஆங்கிலத்தில் படிக்கிறோம். வார்த்தையாகிய அந்த தேவனை நாம் பின்பற்ற வேண்டியது அவசியமாயிருக்கிறது. நம்முடைய தேவனை பின்பற்ற வேண்டிய அநேக காரியங்கள் இருந்தாலும் இந்த வார்த்தை விஷயத்தில் அவரை பின்பற்ற வேண்டும். ஒரு விவசாயி தன் நிலத்திலே பயிரிட்டு அந்த பயிரின் மேலே அநேக நன்மையான ஆசீர்வாத வார்த்தைகளை தினமும் பேசிக்கொண்டே வந்தாராம். ஆனால் பல வாரங்கள் கழித்த பின்பும் அதன் பலன் கொடாத பொழுது, ஐயோ இது பொய்யான வார்த்தைகள் என்று சொல்லி நிறுத்திவிட்டாராம். அப்பொழுது யாரோ பக்கத்தில் நின்று, இது என்னுடைய வார்த்தைகள், இது பொய்யாயிருப்பதற்கு சாத்தியமில்லை என்று சொல்வதை போல இருந்தது. அப்பொழுதுதான் அவர் உணர்ந்தாராம், இது ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தைகள் என்று சொல்லி தொடர்ந்து தன்னுடைய விளைச்சலின் மீது அந்த வார்த்தைகளை அவர் பேச ஆரம்பித்தார். அந்த விவசாயி தான் அறிக்கை செய்து பேசினதைப் போலவே தான் எதிர்பார்த்ததுக்கு அதிகமான பலனை அவ்வருஷத்திலே அவர் எடுத்தாராம். அவர் யாரும் இல்லை, கர்த்தரால் வல்லமையாய் பயன்படுத்தப்பட்ட தேவனுடைய மனுஷனாகிய சார்லஸ் கேப்ஸ் என்பவராய் இருக்கிறார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். Man is a spirit being, is very capable of being creative in his words. மனிதன் ஆவிக்குரியவனாய் உருவாக்கப்பட்டிருக்கிறான். அவன் பேசுகிற வார்த்தைகள் அநேக நன்மையான காரியங்களை உருவாக்குகிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மார்க்கு 11:23 இவ்விதமாய் தேவன் சொன்னார், இந்த மலையை பார்த்து பேசுகிற பொழுது அது தள்ளுண்டு போகும் என்று சொல்லுகிறதை கவனிக்க வேண்டும். மத்தேயு 17:20 நாம் வாசிக்கிறோம், சந்தேகப்படாமல் நீங்கள் ஒரு காரியத்தை குறித்து பேசுகிற பொழுது அது உங்களுக்கு சாத்தியமாகும் என்று தேவன் சொல்லுகிறதை பார்க்க வேண்டும். The word are the containers of power and life. வார்த்தைகள் நன்மைக்கு ஏதுவானதாய் தீமைக்கு ஏதுவானவைகளை உள்ளடக்கியதாய் இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்று அநேகர் நாம் தோல்விகளுக்கும் பலவிதமான இன்னல்களுக்கும் கடந்து போவதற்கு காரணம் கடந்த நாட்களிலே பேசின வார்த்தைகள் என்பதை நாம் உணர வேண்டும். Today is take a challenge, start speaking godly word in over all your situations. உங்கள் வாழ்வின் எல்லா சூழ்நிலைமைகளும், குறைவுகள் வருகிற பொழுது நிறைவை பேசுங்கள். துக்கம் வருகிற பொழுது தேவனுடைய சந்தோஷத்தை பேசுங்கள். சுகவீனம் வருகிற பொழுது தேவனுடைய சுகத்தை பேசுங்கள். இயேசு இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது அவர் புயலை பார்த்து பேசினார், மரித்த பிணத்தை பார்த்து பேசினார், வியாதிப்பட்டவர்களை பார்த்து பேசினார்.
அத்தி மரத்தை பார்த்து பேசினார். அவர் பேசின எல்லாமே அதற்கு பலனை கொடுத்தது என்பதை நாம் அறிந்திருக்கிற பொழுது, எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் பேசுகிற வார்த்தைகள் வல்லமை உள்ளதாக இருக்கிறது. நாம் எலோகிம் தேவனை நாம் ஆராதிக்கிறோம். So start speaking the word that creates new life and with new power. ஜீவனுள்ள வார்த்தைகளை பேசுகிறதுனாலே பல நன்மைகள் உண்டாகும். தேவனாகிய கர்த்தர் நம்மளை சம்பூர்ணமான வார்த்தைகளை பேசுகிறவர்களாய் மாற்றுவாராக. உங்கள் வாழ்க்கையின் எல்லா நிலைமைகளை ஜீவ வார்த்தைகளை பேசுங்கள், ஜெயம் பெறுங்கள். God bless you. Amen.